வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைன்ல இன்னைக்கு வந்திருக்கிற ஃபர்ஸ்ட் ப்ரோமோல அடேங்கப்பா, இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே அப்படின்னு தோணுது. ஏன்னா நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சம்பவம் நேற்று எபிசோட்ல தான் மொக்கையா இருந்துச்சு. இன்னைக்கு சம்பவம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கொடுத்தார்ல சீக்ரெட் டாஸ்க் சாண்ட்ராக்கு, ஸோ அதுதான் பெருசா இருக்க போகுது. அதோடைய ரியாக்ஷன்லாம் எப்படி இருக்க போகுது, ஆடியன்ஸ் பயங்கரமா என்ஜாய் பண்ண போறாங்க. அந்த பக்கம் உள்ள இருக்கிற எல்லாருக்குமே பல்பு செம பல்பு வாங்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு இருந்தா இங்க வேற ஒரு ஹைலைட் மொமெண்ட்டு. ஆக்சுவலி சண்டே எபிசோட்ல இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் முன்னாடி பரம்ப பரவ ஆரம்பிச்சுது. நேற்று லைவ்ல பேசும்போது கூட சொல்லிட்டு இருந்தாங்க தீபக் வராரு அப்படின்னு சொல்லிட்டு. தீபக் வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னு கூட நம்ம பேசியிருந்தோம். ஏன்னா ஏற்கனவே கெஸ்டா வந்தாரு. கெஸ்டா வந்தே பார்த்தீங்கன்னா இங்க அழுதுட்டு போயிட்டாரு. கண்டஸ்டண்டா இருக்கும்போது ஒரு முறை அழுதுருக்கிறாரு. இப்போ இவருக்கு கெஸ்ட்டு எதுக்கு அழுகுறாரு அப்படின்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இவ்வளோ பெரிய வாய்ப்பு சரியா யூஸ் பண்ணல அப்படின்லாம் சொல்லிட்டு அழுதுட்டு இருந்தாரா. சரி, தீபக் எதுக்கு வராரு அப்படின்னு பார்த்தா சொல்லியிருந்தாங்க தகவல் படி பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வெர்சஸ் அமித் பிரச்சனை போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை? எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தையை விட்டுருவா அப்படி, இங்கே ஃபர்ஸ்ட் வெட்டுருவேன் அப்படின்னு சொன்னாரு, அப்புறம் அடிச்சு நாக் அவுட் பண்றவேன்னாரு, வாடா போடா அப்படின்னு சொன்னது கூட பார்த்தீங்கன்னா நேற்று விஜேஎஸ் கழுவி ஊத்துனாரு எஃப்ஜேவை. அப்புறம் ஆம்பளை அப்படின்லாம் கூட வார்த்தையை விட்டுருக்கு அப்படி. இந்த மாதிரி அமித் கிட்ட ஏதாவது சொல்லிட்டா அப்படியா, என்ன பிரச்சனை? அமித் பார்த்தீங்கன்னா இங்க வந்து பிக் பாஸா இருந்தவர் பயங்கரமா சம்பவம் பண்ணுவாரு, நான் வந்து வாய் சவடாலாம் விட மாட்டேன், செயல்ல காட்டுவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு வந்தாரு. உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஓரமா போய் உட்காந்து அவரு அழுதுட்டு இருக்காரு, இவரு ஏன் அழுகுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த டாஸ்க்கை வந்து கொலாஸ் பண்ணிட்டாங்களாம். ஒன்னு சாண்ட்ராவை எடுத்துட்டு போயிட்டு ரூம்ல லாக் பண்ணோம் அப்படிங்கிறாரு, அதுவே தப்பு. பிக் பாஸ் தான் வந்து லாக் பண்ணும். நார்மல் பிரச்சனையில அந்த மாதிரிலாம் லாக் பண்ண சொல்ல மாட்டாரு பிக் பாஸ். அந்த மாதிரி ஏதாவது அசாதாரண சூழல் வந்துச்சுன்னா டீம் உள்ள வந்துடும். ஏன்னா நிறைய என்ட்ரி இருக்காங்க, ஆட்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, எப்ப வேணா உள்ள வந்துருவாங்க. இந்த மாதிரி ஜெயில போய் லாக் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவாரே தவிர ஒர்ஸ்ட் பர்ஃபார்மரை அது பிக் பாஸ் சொல்லுவாரு, மற்றபடி எதுவும் சொல்ல மாட்டார் லாக் பண்ண சொல்லி. இவங்க வந்து போய் லாக் பண்ணோம் அப்படின்றாங்க, அதுவே முதல்ல தப்பான மூவ் அது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அழுகுறாரு, என்ன சம்மந்தம் இல்லாம இருக்கு, ஒருவேளை நல்ல அப்படிங்கிற ஒரு மாதிரி டிராமா. ஏன்னா பிக் பாஸா இருந்திருந்தா ஒன்று ஸ்கிரிப்ட் எல்லாம் மற்றவங்க பண்ணியிருக்கணும், வெறும் வாய்ஸ் ஓவர் மட்டும் இவர் கொடுத்துருக்கணும், அதை பத்தி எதுவுமே தெரியாம இருந்திருக்கணும். இல்லை எல்லாமே தெரியுது அப்படின்னா ஸ்மார்ட் பிளேன்னா இங்க பிரில்லியன்ஸ் காட்டினாலாம் வந்து மக்கள்கிட்ட பெருசாலாம் எல்லாரையும் கவர முடியாது. தான் ரொம்ப இன்னசென்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு காட்டினா, ரொம்ப நல்லவன் காட்டினா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணணும். ஒன்று இப்படி இருக்கணும், இல்லைன்னா வந்து இவர் டுபாகோரா இருக்கணும். இது ரெண்டுத்துல ஏதோ ஒன்றா இருக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இவர் நம்ம நினைச்சதுக்கு மேல டுபாகோரா இருக்கிறாரு. கிரெடிட் திருடுறது இருக்குல்ல, ஆல்ரெடி ஒரு கிரெடிட் திருடி இருக்கிறாங்க, அவங்கள பத்தி நம்ம பார்ப்போம் அப்புறமா. இப்ப வந்து கரெக்டாக நல்லா கேள்வி கேட்டாரு. வந்து டீம் டீமா பிரிச்சிருந்தாங்க. விஜேஎஸ் கேட்கிறாரு, இந்த வேலையை நான் பண்ண கிரெடிட் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு போயிடுச்சு அப்படின்னா யாரை சொல்லுவீங்கன்னும் போது எஃப்ஜே வந்து குற்றச்சாட்டை வைக்கிறார். இந்த கார்னிவல் அப்படின்னு சொல்லிட்டு நடத்துனாங்கல்ல, இந்த ஐடியா வந்து அமித் கொடுத்தது சூப்பரா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கெஸ்ட் பாராட்டினாங்க சார். ஆனா அந்த ஐடியாவை கொடுத்ததே நான் சார், அவர் thank you மட்டும் சொல்லிட்டாரு சார், அவர் நான் தான் கொடுத்தேன்னு சொல்லவே இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே குற்றச்சாட்டை வைக்கிறாரு. என்னங்க அமித் அப்படின்னு பார்த்தா இன்னொரு குற்றச்சாட்டை ஆட் பண்றாங்க அரோரா. அரோராக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பர்சனல் பஞ்சாயத்து இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏதாவது பண்ணாதானே வரத்துக்கு. ஆடியன்ஸா இருக்கிறதுனால அவங்க அங்க சில விஷயங்களை நோட் பண்ண முடியும். அவங்க இன்னொரு கேஸ் எழுதுறாங்க. இங்க எஃப்ஜே உடைய ஆக்ட் நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பிரியங்கா சொன்னாங்க. ஆனா அது வந்து பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அமித் சொன்னாரு அப்படின்றாங்க. என்ன அமித் ரெண்டாவது கேஸா, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தா இங்க அமித் வந்து சொல்றாரு, இங்க குறைச்சிக்க சொல்லுங்க அப்படின்னு, நல்லா இல்லை குறைச்சிக்க சொல்லுங்கன்னு சொன்னாரு அப்படின்னு. யார் சொன்னாங்க அப்படின்னு கேட்கும்போது தீபக் அப்படிங்கிறாரு. பொதுவா இந்த மாதிரி சொன்னாங்கன்னா குறும்படம் தான் போடுவாங்க, பாருப்பா சொல்லன்னு. தீபக் மூணு நாள் அங்க இருந்தாரா? ஸோ மூணு நாள்ல இந்த குறும்படம்லாம் போட்டா சார் முன்னாடி சொன்னாரு சார், அப்ப சொன்னாரு சார், அப்புறமா சொன்னாரு சார் அப்படின்லாம் கூட இவங்க உருட்ட கூடும். இங்க ஜூலி வந்து ஆரம்பத்துல முதல் சீசன்ல சொன்னாங்கல்ல, கொஞ்சம் முன்னாடி போங்க அப்படின்னு. கமல் சார்லாம் வந்து இந்த மாதிரிலாம் வந்து பேசினா உருட்டினா வந்து வச்சு செஞ்சு விட்டுருவாரு. பட் விஜேஎஸ் அந்த மாதிரி செய்ய மாட்டாரு. என்ன பண்ண போறாருன்னு பார்த்தா, நான் அதுக்கும் மேல சம்பவம் பண்றேடான்னு சொல்லிட்டு தீபக்கை கூப்பிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு தீபக்கே கூப்பிட்டு வந்துட்டாங்க. இப்பதான் புரியுது, ஏன்னா உள்ளவே வந்து கெஸ்டா வந்து அழுதுட்டு இருந்தாரு தீபக், இங்க வந்து என்ன பண்ண போறாரு, எதுக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். இப்ப சாட்சியா கூப்பிட்டு வந்திருக்காரு, சம்பந்தப்பட்டவங்களே கூப்பிட்டு வர்றாங்க. இப்ப என்ன சொல்வாரு இந்த பிக் பாஸ், டுபாகூர் பிக் பாஸ், இது கிரெடிட் திருட்டு அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை, பெரிய தப்பு இல்லை இது, இது ரொம்ப பெரிய தப்பு. அவ்வளோ பெரிய தப்பு என்ன பண்ணிட்டாரு, உலகத்துல எவ்வளோ திருடுறாங்க அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அதோடைய சாம்பிள் வெர்ஷன், சின்ன வெர்ஷன் தான் இங்க இந்த கிரெடிட் திருட்டு. இதே சம்பவத்தை வந்து பண்றது இந்த பக்கம் யாருன்னா வியனா. இந்த கிரிஞ்சி ஒண்ணு பண்றாங்கல்ல, கொஞ்சம் கொஞ்சம் பேசி ஒரு கவர் அப் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுடைய அடையாளத்தையே மறைக்க சொல்லிட்டாங்களா வீட்டுல, நீ வந்து தமிழ் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ட் பண்ணு அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஆக்டிங்கை உளறிட்டாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த கிரெடிட் திருட்டு, இங்க வந்து சமைச்சது யாரு? இப்போ இன்னும் சொல்லணும்னா தீபக் இங்க அழுத மாதிரி அவருடைய சீசன்ல அழுதுருப்பாரு ஒரு முறை. எப்பன்னா அந்த டப்பா அருண் இருக்காருல்ல, அவரால அங்க labour orient job, skill orient job அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஷன் போயிருக்கும். அதுக்கு உடனே வந்து அவர் அருண் என்ன திருப்பிட்டாருன்னா, அப்ப லேபர்னு சொல்றியா, லேபருக்கு எதிராக இருக்கிறியா, எப்படி இந்த வாட்டர் மெலன் வந்து இந்த நேம் கிரிஞ்சா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா சொல்லும் போது உடனே அப்ப கோடிக்கணக்கான மக்கள் கொடுத்த டைட்டில், அப்ப நீ மக்களை கொச்சப்படுத்துறியா, இந்த ஆள் டுபாகோருன்னு சொன்னா இவன் மக்களை கொச்சப்படுத்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி திரும்ப பார்த்தால. சோ அந்த மாதிரி அருண் வந்து அந்த சீசன்ல வந்து லேபர் ஓரியன்ட் அப்படின்றத வந்து அப்ப லேபர்லாம் கேவலமா, நீ அப்படி திருப்புறியா அப்படின்லாம் வந்து திருப்பி விட்டாரு. அப்பதான் தீபக் வந்து அழுதாரு, டேய் நான் அந்த மாதிரி சொல்லடா அப்படின்லாம் சொல்லிட்டு. அப்புறம் அவர் அழுதது பாத்தீங்கன்னா இங்கதான் இந்த மாதிரி திருப்புறது இருக்குல்ல, அந்த வேலையை நல்லாவே பார்ப்பாங்க இங்க அமித்தும் சரி, இந்த பக்கம் வியனாவும் சரி. இப்ப வியனா என்ன பண்றாங்க, ஆல்ரெடி வினோத் வந்து நாமினேஷன்லயும் அதை போட்டார். நல்ல விஷயம். வினோத் வந்து வியனாவை நாமினேட் பண்ணும்போது சொன்னாரு, மத்தவங்க பண்ண வேலையை அவங்க பண்ணதா சொல்லிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாம இன்னொரு டிஸ்கஷன்ல அவர் சொல்லியிருப்பாரு, இங்க டிஸ்கஷன்ல அவர் சொன்னது என்னன்னா, இங்க வந்து காலையிலிருந்து நைட்டு வரை பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டம், சிக்கன், ஃபிஷ்ஷு எல்லாமே சமைக்கிறாங்க சாண்ட்ரா. ஆனா ஸ்டார் வந்து நம்ம வாங்கிக்கிறோம்ல, இப்போ வியனாக்கு தான் ஸ்டார் கொடுத்தாங்க. அப்ப நீ வாங்கினா நம்ம வாங்கினோம்னா அவங்களுக்கு கடுப்பா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது, ஏய் அப்ப மீன் கழுவுனது அப்படின்னு இருப்பாங்க. இவன் மீன் கழுவுறது அப்படிங்கிறது வந்து லேபர் ஓரியன்ட். அப்புறம் இன்னொரு இடத்துல சொல்லியிருப்பாங்க, நான் பருப்பு வேக வச்சேன். அந்த பருப்பு வேக வச்சேன்னு கூட சிம்பிளா சொல்ல மாட்டாங்க. நாங்க வந்து பருப்பை கழுவி, இந்த பக்கம் பாத்திரத்தை கழுவி, அதுல தண்ணி ஊற்றி சூடு பண்ணி, அதுக்கப்புறம் பருப்பு போட்டு பூண்டு போட்டு அப்படின்னு. இதெல்லாம் labour orient work. Skill orient அப்படிங்கிறது சமைக்கிறது. ஸோ அதுக்கு தான் ஸ்டார் கொடுக்க முடியும், லேபர் ஓரியன்டுக்கு கொடுக்க மாட்டாங்க. அப்படி சாண்ட்ராக்கு போக வேண்டிய அந்த ஸ்டாரை வந்து இப்படி பறிச்சது பார்த்தீங்கன்னா இந்த வியனா. இது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதே டீம்ல இருக்கிற வினோத் கேட்கும் போது, ஏய் நான் மீன் கழுவுனல அப்படின்லாம் சொன்னவங்க, மீன் கழுவுங்களுக்கு ஸ்டார் கொடுப்பாங்களா? கிரெடிட் திருட்டு அப்படிங்கிறது பெரிய திருட்டு இல்லை. ஸோ இந்த பக்கம் வியனா தான் இதை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம இங்கே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தா, இந்த பக்கம் பிக் பாஸ் துபாகோர் பிக் பாஸ் இருக்கிறாருல உள்ள அமித் அதே வேலையை பார்த்துருக்கிறாரு. ரொம்ப தப்பு இல்லை. இப்போ இந்த விஷயத்த வந்து எஃப்ஜே எடுத்துட்டு வந்துட்டாரு, சாண்ட்ராவும் அந்த விஷயத்த எடுத்துட்டு வந்தா கரெக்டா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த பக்கம் வியனாவை போட்டு பொழக்கணும். இது மட்டுமே இல்லை, நிறைய இந்த மாதிரி திருட்டு வேலைகள்லாம் இருக்குல்ல, நான் தான் பண்ணேன் நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்றது, அவங்களுக்கெல்லாம் நிறைய சம்பவங்கள் நிறைய உதாரணங்கள் இருக்கு. இங்க ரெண்டு வாரம் உதாரணங்கள் இருக்கு. ஒரு வாரம் பாத்தீங்கன்னா யாருமா தைரியமான ஆளு இங்க அப்படின்னு கேட்கும்போது அவரே நக்கலா கேட்கிறாரு, ஏன்னா கம்ருதீன் எல்லாருக்கிட்டையும் சண்டைக்கு போறானே அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்கும்போது கண்டஸ்டன்ஸ் புரியாம பதில் சொல்லிட்டு இருந்தாங்க சீரியஸா எடுத்துக்கிட்டு. அப்ப சீரியஸா எடுத்துட்டு அப்படி எல்லாரும் சொல்லும் போது அங்கேயும் ஒரு உருட்டு உருட்டுனாங்க பாருங்க இந்த வியனா, நான் தான் சார் தைரியமான ஆளு, ஏன்னா இந்த மாதிரி கண்டஸ்டன்ஸோடலாம் இங்க இருக்கிறேன்ல அப்படின்னாங்க. என்னம்மா கேட்ட கேள்வி ஒன்று நீ ஏமா உளர்ற அப்படின்ற மாதிரி பார்த்தோம். போன வாரம் பாத்தீங்கன்னா ஒண்ணு உருட்டுனாங்க பாருங்க, அப்பதான் இவங்களை கிளியரா பிடிச்சோம் நம்ம. இங்க வந்து யாரா இந்த பையன் டாஸ்க்ல தான் இவங்க கொஞ்சம் வெளியே தெரியுறாங்க, அன்பு கேங்ல இருக்கிறவங்கள யாருமே சொல்ல மாட்டாங்க அப்படின்னு போது வியனா பரவாயில்லம்மா அந்த பக்கம் பாயிண்ட் அவுட் பண்ணியேன்னு சொல்லிட்டு பிபி பாராட்டினாரு. அதுக்கப்புறம் விஜேஎஸ் பாராட்டுறாரு, தெளிவான பொண்ணு போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து கேக்குறாரு, யாருமா நீ ரொம்ப கரெக்டா சொல்லிட்டமா சூப்பர்மா, யாருமா வந்து இங்க தப்பா சொன்னது அப்படின்னு கேட்கும்போது ரம்யாவை பத்தி சொல்லி என்ன சொன்னாங்களோ அதை சொல்லியிருக்கலாம், விக்கல்ஸ் விக்ரம சொல்லியிருக்கலாம் ரொம்ப டீட்டெயிலா. அப்படியெல்லாம் அடிக்காம சார் நான் தான் சார் கரெக்டா சொன்னேன், நீ கரெக்டா சொன்னதுதான் பாராட்டார, யாருமா தப்பா சொன்னாங்கன்னா நான் தான் சார் கரெக்டா சொன்னேன் அப்படின்னா அப்ப யாருக்குமே எந்த கிரெடிட்டுமே போயிடக்கூடாது. தப்பா சொல்லி கூட கிரெடிட் வாங்கிடக்கூடாது. எல்லா கிரெடிட்டும் எனக்கு தான் வரணும், நான் தான் பண்ணேன் நான் தான் பண்ணேன் அப்படிங்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப தப்பா இருக்குல்ல.
அப்படியெல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் செவன் எல்லாம் ஏமாற்ற முடியாது. ஸோ சிக்கிட்டாங்க. இந்த பக்கம் குறும்படத்துக்கு பதில் பார்த்தீங்கன்னா ஆளையே நேராக உள்ள இறங்கியிருக்கிறாங்க. சரியான டைம்ல தீபக் வந்திருக்கிறாரு. மாஸ் சார், சூப்பர் சார் அப்படின்னு தான் சொல்லணும். தீபக் என்ன சொல்ல போறாரு? ஆக்சுவலி நம்ம பார்த்தது குறைச்சிக்க சொன்னாரு தீபக் அப்படின்றாங்கல்ல, நம்ம பார்த்தது ஒரு இடத்துல சொன்னாங்க, தீபக்கா இருக்கட்டும் மஞ்சரியா இருக்கட்டும் சொன்னாங்க, நல்லா இல்ல குறைங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்க சொன்னாங்க அப்படின்னா, இந்த வாட்டர் மெலான் வந்து நான் மதுரையிலேருந்து வந்திருக்கிறேன், கெஸ்ட்டை சாப்பிட கூட்டு வரும்போது மதுரையிலேருந்து நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு பாடிட்டே கானாவா வினோத் வந்து பாட்டு பாட்டே வந்திருப்பாரு. இங்க வந்துட்டு எண்டில் இவர் வந்து எப்படி முடிப்பாங்கன்னா, பொண்ணை பிக்கப் பண்ணதான் இந்த சீசனுக்கே வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டர் மெலான் வந்து உளறி இருப்பார். ஏற்கனவே அந்த பொம்பளை பொறுக்கி வரை அந்த பேர் வந்தது. இங்க வந்து சேஃப்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஞ்சாயத்து இருக்கு. பெண்கள் வந்து கம்ருதனுக்கு எதிர்க்கிறதுக்காக அப்படி இல்லை இல்லை நாங்கள் சேஃபாக தான் இருக்கோம்னு சொன்னாலும் சபரி ஆல்ரெடி சொல்லியிருக்கா, அப்படி விக்கல்ஸ் எஃப்ஜே எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, தனித்தனியா பெண்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸ் இன்னும் பெண்டிங் இருக்கு. ஆனாலும் அடுத்த லெவலுக்கு போகுது இந்த வாட்டர் மெலான். இவர் வந்து சொல்றாரு, பொண்ணை பிக்கப் பண்ண தான் நான் இங்க வந்திருக்கிறேன் அப்படின்னு. அப்ப வந்து வியனாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நான் அவரு என் அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பதறாங்க. பார்வதி கூட தான் அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டு இருந்துச்சு, பேசாம நான் பார்வதியை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்லாம் சொல்ல அந்த வாட்டர் மெலான். அதுக்கப்புறம் கெமி அப்படின்றாங்க. கெமி கூட ஓகே தான், நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனா வைல்டு கார்டில் ஒருத்தவங்க வந்திருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லும் போது பல்ப் எரியுதுங்க இவருக்கு. இப்ப இங்கெல்லாம் கேஸ் வாங்கினது பத்தாதுன்னு இப்ப வைல்டு கார்டுக்கு போறாரு. அதுவும் எங்க திவ்யா கிட்டு. திவ்யா எல்லாம் ரொம்ப நார்மல் பார்வதி மாதிரி இல்லைன்னா வியனா மாதிரி நினைச்சார் போல இருக்கு. ஜூஸ் போட்டுருவாங்க அங்க, தெறிக்க விட்டுருவாங்க வாட்டர் மெலான அப்படின்னு தான் சொல்லும். திரைக்க விட்டுற போறாங்க, அது நடக்க போகுது, அதை பார்க்க தான் போறோம். ஸோ அப்ப அப்படி சொல்லும் போது தான் கடுப்பாயிட்டாங்க. இவரு தீபக்கும் சரி மஞ்சரியும் சரி, இது நல்லா இல்லை, பார்க்க நல்லா இல்லை, விடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க போய் சாப்பிட்றாங்க. சாப்பிடும் போது இந்த வாட்டர் மெலான் அங்கே போய் கேட்குது, நான் பண்ண ஆக்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. அப்ப மஞ்சரி செம்மையா சொன்னாங்க, நல்லா இல்லைன்னு தானே நிப்பாட்ட சொன்னோம், அதுக்கப்புறம் வந்து எங்கிட்டயே வர கேட்குறீங்க அப்படின்னு. ஸோ இந்த ஆக்டை தான் வந்து நிப்பாட்ட சொன்னாங்க. எஃப்ஜே உடைய ஆக்ட் நிப்பாட்டுங்க இல்லை குறைங்க அப்படின்னு சொன்னதான் நம்ம பார்க்கல. அவங்க சொன்னது இந்த மாதிரி ஓவர் போர்டா போரு போறாரு இந்த வாட்டர் மெலான் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் நிப்பாட்ட சொன்னாங்க. நேற்று விஜேஎஸ் கூட பார்த்தீங்கன்னா என்ன பட்டர்ஃப்ளை பறகுது, ஷர்ட்ல பட்டர்ஃப்ளை இருந்துச்சு, வாட்டர் மெலான் ஷர்ட்ல பட்டர்ஃப்ளை பறகுது போல இருக்கே அப்படிலாம் சொல்லும் போது ஆமா சார் வைல்டு கார்டு சார் அப்படின்னு சொல்லும் போதே விஜேஎஸ் வந்து புரியுது புரியுது போதும் நிப்பாட்டு அப்படின்ட்டார்ல. ஸோ இந்த மாதிரி போகும்போது தான் நிப்பாட்ட சொல்லுவாங்க. நார்மலா வந்து எஃப்ஜே பண்ண ஆக்டை வந்து ஏன் நிப்பாட்ட சொல்ல போறாங்க? ஸோ இப்போ தீபக் தான் சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு தீபக் தான் இல்லையே அப்படின்ற தைரியத்துல இவர் அமித் வந்து உருட்ட தீபக்கை கூப்பிட்டோமா கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டாவே கூப்பிட்டாங்க. தீபக் என்ட்ரியே பார்த்தீங்கன்னா செம மாசா இருக்கு இந்த இடத்துல. ஒரு படத்துடைய அந்த கோர்ட் ட்ராமால எல்லாம் கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் வரும்ல, அந்த மாதிரி ஒரு ட்விஸ்டா ப்ரொமோவே இருக்கு. செம சம்பவம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். வச்சு சைனும் இந்த டுபாகோர் பிக் பாஸியா இருக்கட்டும், இல்லைன்னா அந்த கிரெடிட் திருடி வியனாவா இருக்கட்டும், இந்த ரெண்டு பேரையும் வச்சு விஜேஎஸ் பொழக்கணும் அப்படின்னு தான் விரும்புகிறோம், பொழப்பாருன்னு சொல்லிட்டு நம்புறோம். இன்னைக்கு செம கண்டென்ட் இருக்கு போல இருக்கு. நேற்று மிஸ் பண்ணதெல்லாம் இன்னைக்கு எபிசோட்ல புடிச்சிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.